ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். லாஸ்ட் வீக் நாங்கள் ஊருக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக போயிருந்தோம். சேலத்தில் எங்கள் வீட்டில் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜை, அப்புறம் வந்து அங்கே பொங்கல் வச்சதை தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 4 மணி போலெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. பாப்பாவும் கூடவே சேர்ந்து முழிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அவளெல்லாம் சமாதானப்படுத்திட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. வந்து குளிச்சுட்டு வந்து வாசல்லலாம் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டேன். நாங்கள் வந்து ஹாலில் தான் படுத்திருந்தோம் காற்று பத்தாதனால. ஏன்னா அங்கே தான் வந்து சின்னதாக ஒரு பூஜை ரூம் ஷெல்ஃபும் இருக்குது. ஆனால் அங்கே வச்சு விளக்கேற்ற முடியாதுங்கிறதுனால கிச்சன் பக்கத்தில் வராண்டா மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் வச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி பூஜை பண்ணியிருந்தேன். இப்போ கோலம் போடுற வீடியோ பார்த்ததுன்னா ஒன்று ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நிலவாசலில் மட்டும் கோலம் போட்டால் போதுமா, தெருவாசலில் கோலம் போட வேண்டாமா அப்படின்னு. இது கொஸ்டினாக கேட்டாங்களா இல்லை டவுட்டாக கேட்டாங்களான்னு தெரியல. எதா இருந்தாலும் அது உங்களோட சௌகரியத்தையும் நீங்கள் இருக்கிற இடத்தோட சேஃப்டியையும் பொறுத்தது. அந்த டைமில் போயிட்டு தெருவாசலில் கோலம் போட முடியும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சேஃப் தான் அப்படின்னா தாராளமாக போய் நிலவாசலில் தெருவாசலில் எங்கே வேணாலும் கோலம் போட்டுக்கலாம். நாங்கள் சென்னையில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அதனால் நான் நிலவாசலில் மட்டும் கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணிப்பேன். கீழே இறங்கி அந்த டைமில் போய் என்னால் கோலம் போடவும் முடியாது, எனக்கு அவ்வளோ டைமும் கிடையாது. அது ஹவுஸ் ஓனர் பார்த்துப்பாங்க. இங்கே சேலத்தில் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் தான் இருக்கிறாங்க. இன்னொன்று அந்த டைமில் எல்லாருமே எந்திரிச்சு கோலம் போடுவாங்க. அதனால் இங்கே ஒன்றும் இஷ்யூ இல்லை. அதனால் நான் தெருவாசலில் கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணுறேன். இங்கே அத்தை வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி தான் வச்சுருந்தாங்க. அதனால் நான் சாமி கும்பிடுற இடத்துல மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி ஒரு சின்னதாக பத்திரிக்கை கிடச்சிது. அதை வச்சு அது மேலே சுவாமி படம் வச்சு அகல் வச்சு விளக்கேற்றிக்கிட்டேன். எனக்கு செம்பருத்தி பூவும் மல்லிகையும் கிடச்சிருந்தது. அதை வச்சு சிம்பிளாக விளக்கேற்றி நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு கிச்சன்லாம் ரெடி பண்ணிடலான்னு உள்ளேருந்து பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து கழுவி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். நேற்றுக்கு ஈவினிங் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இங்கே வந்து புதன் சந்தை போடுவாங்க வாரத்தில் ஒரு நாள். அங்கே போயிட்டு கொஞ்சம் காய்கறி அப்புறம் ப்ரொவிஷன் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் பானையும் வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாம் பெரியவங்க வீட்லேயே இருந்துச்சு. காலையில் தான் போய் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாமே சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் ஓரளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது சந்தையில். எதுக்கு வாங்குறோன்னே தெரியல, ஆனால் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். உள்ளே என்னமோ சத்தம் கேட்டுச்சு, பாப்பா அழுறலா அப்படின்னு போய் பார்க்கலான்னு போனால் இந்த பொண்ணு பாருங்கள் என்ன வேலை பண்ணிகிட்ருக்குன்னு. பகலில் தான் என் பிள்ளைய இழுத்து போட்டுக்கிட்டு அடிக்கிறான்னு பார்த்தா இப்போ தூங்க கூட விட மாட்டேங்கிறா. தூக்கத்துலேயும் இந்த மாதிரி ராவடி பண்ணிகிட்டே இருக்கிறா பாருங்க இந்த லட்டுக்குட்டி. அப்படியே வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிடலாம், கைக்கு வாட்டமாக எடுக்கிற மாதிரி அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வேளை ஏதாவது இல்லைன்னா சமைக்கும் போது தான் தெரியும், அப்போ போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஃபைனலாக இப்படி தாங்க அரிசி, பருப்பு, மிளகா, பூண்டு இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி காய்கறியும் எடுத்து வச்சாச்சு. காய்கறி மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் இருக்கே, சிலிண்டர் தான். அது பெரியவங்க வீட்டில் தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. எடுத்து மாட்டிடலான்னு சிலிண்டரோட சீல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெகுலேட்டர் எடுத்து மாட்டினா என்னமோ புஸ் புஸ்னு சவுண்ட் வருது. கேஸ் லீக் ஆகிற மாதிரி சவுண்ட் வந்துச்சு. சரி, அதுக்குள்ளே பார்த்தா உள்ளேயும் ஒரு சவுண்டு, என்னன்னு போய் பார்த்தா பாப்பா முழிச்சுக்கிட்டா. அப்படியே தூக்கிட்டு வந்து மறுபடியும் ட்ரை பண்ணேன். ஆனால் அது ஒரு மாதிரி கேஸ் லீக் ஆகிற சவுண்ட் மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இது நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு கழட்டி வச்சுட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் ஹஸ்பண்ட் சரி பண்ணி சிலிண்டர் மாற்றி கொடுத்துட்டாங்க. எங்கே போனாலும் முதல் வேலை டீ வைக்கிற வேலை தான். ஸோ டீ வச்சுட்டு டிஃபனுக்கு வந்து இட்லியும் தக்காளி வெங்காயம் வதக்கி சட்னியும் கொஞ்சமாக உடச்சக்கடல சட்னியும் செஞ்சுருந்தேன். அத்தை வந்து தேங்காய் சேர்த்து சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. இந்த கோவில் வந்து எங்கள் அத்தை பிறந்த ஊரில் இருக்குது. இப்போ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வரும், அவ்வளோதான். எங்கள் அத்தை தான் இந்த கோவிலில் முதல் பொங்கல் வைக்கணும். அதுக்கப்புறமா தான் எல்லோரும் பொங்கல் வச்சு மற்ற சடங்குலாம் செய்வாங்க. இது வந்து எங்கள் அத்தைக்கு செய்கிற மரியாதை. இந்த பண்டிகைப்ப இங்கேருந்து மேலதாளம்லாம் வச்சு அங்கே எங்கள் அத்தை இருக்கிற இடத்துக்கு வந்து வெடிலாம் வெடித்து மேலதாளம்லாம் வச்சு அங்கேருந்து எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வந்து அவங்க முதல்ல அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வச்சதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே பொங்கல் வச்சு மற்ற சடங்குலாம் செய்வாங்க. இப்படி தான் இங்கே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலில் வந்து பொங்கல் வைக்கிறேன். ஏன்னு தெரியல, என்னால் வரவே முடியல. நான் முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அப்போ லீவ் கிடைக்கல, அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சில பல காரணங்களால் வர முடியல. இப்போ எங்கள் பாப்பா வந்து தான் நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வைக்கணும்னு இருக்குது போல். இவங்க என்னோட சிஸ்டர் இன்லா. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் எங்களாலலாம் மீட் பண்ணிக்க முடியும். மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக பொங்கல் வச்சு கோழியும் அறுத்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. Thank you.